ஒரு பெரிய விபத்து நடந்ததுக்கப்புறம் கள்ளச்சாராயத்தை பற்றியும் தமிழகத்தில் பரவலாக இருக்கக்கூடிய போதை மருந்து பழக்க வழக்கத்தை பற்றியும் எல்லாருமே பேசுகிறாங்க, எல்லாருமே கருத்து சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே குடிமக்கள் மேலே ஆர்வம் இருக்கிறவங்க, அக்கறை இருக்கிறவங்க ஏன் என்னுடைய கட்சியில், என்னுடைய இயக்கத்தில், என்னுடைய ரசிகர் மன்றத்தில் உறுப்பினராக இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு போதை பழக்கமே கண்டிப்பாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறதில்ல. இந்த போதை மருந்து பழக்கம் அல்லது குடி, இந்த பொருட்களை பொதுவாக நான் கிராமத்தில் இருக்கவங்ககிட்ட கேட்குறேன், இந்த பொருட்களை விற்கிறவங்க, பயன்படுத்துகிறவங்க அதை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டதே இல்லையா? இல்லை நீங்கள் சொந்த குடும்பத்தில் நீங்கள் வாழ்கிற பகுதியில் அனுபவித்ததே இல்லையா? கள்ளச்சாராயம் குடித்து மரணமான ஒரு நிகழ்வுக்கு இவ்வளவு ஆர்ப்பாட்டங்கள் தேவையா? இந்த மூன்று கேள்விகளையும் என்னுடைய பார்வையில் அலசி பார்க்கறதுக்கு தான் இந்த வீடியோ. இது உங்கள் தனி ஒருத்தி ஆரா அருணாவின் பார்வை. சமூகத்தில் பல தீய பழக்க வழக்கங்கள் இருக்குங்க, எல்லாமே களையப்பட வேண்டியது தான். ஆனால் அது ஒரு விபத்தாக மாறுற வரைக்கும் அதை பற்றி யாருமே கண்டுக்கிறது இல்லை. ஒரு விபத்தான பிறகு கொஞ்ச நாளைக்கு எல்லாரும் அதை பற்றி பேசுகிறோம், அது பிறகு நாமளும் பேசுறதில்ல. அதனால தான் எப்பவுமே நான் நினைக்கிறது உண்டு, ஊடகங்கள் பரவலாக பேசுகிற நிகழ்வுகளை பற்றி நம்ம பேசக்கூடாதுன்னு நினைப்பேன். ஆனால் சில நேரங்களில் அடுத்த தலைமுறையினர் இதுதான் சரின்னு நினச்சிக்கிருவாங்களோ நம்ம பயப்படுற மாதிரியான சில நிகழ்வுகளும் நடக்குது. அதில் ஒன்று தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்க இந்த கள்ளச்சாராய மரணங்களும் அதை தொடர்ந்து நம்ம பார்க்குறதும். என்ன மரணம், எத்தனை பேர் பலி, எல்லா தகவல்களும் உங்களுக்கு தெரியும். என்னுடைய பார்வை அது கிடையாது. எனக்கு ஒரு மூணு கேள்வி இருக்குங்க. ஒருவேளை இது சரின்னு நான் சொல்ல வரல, இது என்னுடைய பார்வை. இந்த கேள்வி உங்களுக்கும் சரின்னு படலாம், பட்டா நீங்கள் உங்கள் சிந்தனைக்கு அதை எடுத்துக்கணும். அதனால தான் இதை நான் பதிவு செய்கிறேன். என்னுடைய முதல் கேள்வி, ஒரு மரணம் நடந்த பிறகு தமிழகம் முழுவதும் போதைப்பொருள் இருக்குது, ஆட்சி சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, இல்லை முன்னாடி ஆட்சி செஞ்சவங்க தான் கட்டுப்படுத்தலை, இல்லை இவங்க இருபது வருஷமாக விற்கிறாங்க, முப்பது வருஷமாக விற்கிறாங்க, எவ்வளவு குற்றச்சாட்டுகள், எவ்வளவு அறிக்கைகள், ஒருத்தர் மேலே ஒருத்தர் பழி போடுறது, அப்புறம் ஆறுதல் சொல்ல குடும்பங்களை தேடி போகிறது, எல்லாமே சரிதான் இருக்கட்டும். ஏன் உண்மையிலேயே இந்த தமிழ்நாடு, தமிழக குடிமக்கள் போதை பழக்கம் இல்லாத, போதைக்கு அடிமையாகாத, இல்லை அந்த தமிழ்நாடு மாநிலம் ஒரு முழு மதுவிலக்கு மாநிலமாக இருக்கணும்னு ஆசைப்படுறவங்க, மக்கள் பலத்தை தன் கையில் வச்சுருக்கவங்க, என்னுடைய ஒரு அரசியல் கட்சியோ இயக்கமோ ரசிகர் மன்றமோ உறுப்பினராக இருக்கணுமா, உனக்கு போதை பழக்கம் இருக்கக்கூடாது, என்னுடைய திரைப்படங்கள்லையும் சரி, நான் நடத்துகிற கூட்டங்கள்லையும் சரி, என்னுடைய குடும்பத்திலையும் சரி, குடி பழக்க வழக்கம் அல்லது போதைப்பொருள் சார்ந்த எதையுமே நான் பயன்படுத்தவும் மாட்டேன், அதை வெளிப்படுத்தவும் மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதே இல்லை. இல்லை, அவங்க எல்லாரும் அதை செய்ய தான் செய்கிறாங்க.
அவங்களுடைய தரத்திற்கும் அவங்களுடைய ரகத்திற்கும் அவங்க ஒரு விதமான போதைப் பொருட்களை பயன்படுத்துகிறாங்க, அதை ரொம்ப அழகாக வெளிப்படுத்துகிறாங்க. ஒரு சாதாரண ஏழை தன்னுடைய தகுதிக்கு என்ன முடியுமோ, தன்னுடைய வருமானத்துக்கு என்ன முடியுமோ அந்த தவறை அவங்க செய்கிறாங்க. அதை எப்படி இப்போது ரெண்டும் வேறு வேறன்னு ஆகி போகுது? ரெண்டும் சமம் இல்லையா? அந்த மாதிரி அறிக்கை விடுறதுக்கு ஏன் யாருக்குமே தகுதி இல்லை? இறந்தவங்க குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்கிறாங்க, இவ்வளவு நிவாரணம்னு சொல்கிறாங்க. ஒருத்தர் கூட குடும்பங்களில் குடியை நிறுத்துங்க, குடிக்கிறவங்க என்னுடைய எனக்கு பின்னாடி இருக்கக்கூடாது, அவங்க என்னுடைய அமைப்பில் இருக்க முடியாதுன்னு துணிஞ்ச அறிக்கை விடலை. இது எனக்கு ஒரு கேள்வியாகவே இருக்குது. அப்போது இவங்க குடிங்கிறத ஒரு சமூக பழக்க வழக்கமாக ஏற்றுக்கிறாங்களா? இல்லை போதை மருந்துங்கிறது ஒரு ம அரசு மதுபான கடையிலேயோ அல்லது உயர் வெளிநாட்டு ரகம் அல்லது இராணுவத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ரகம் அந்த மாதிரி மதுபானங்கள் குடிக்கிறது சரி, கள்ளச்சாராயம் குடிக்கிறது மட்டும்தான் தப்புன்னு புரிஞ்சுக்கிறாங்களா? எனக்கு தெரியலை. இதனுடைய முதல் கேள்வி என்னுடைய சிந்தனையில் எப்பவுமே இருக்குது. அதை உங்களுக்கும் நான் சிந்தனைக்கு தர்றேன். என்னுடைய இரண்டாவது கேள்வி, இந்த போதை பழக்கம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் பரவலாக இருக்குது. நான் சொல்கிறது வெறுமனே கள்ளச்சாராயம் மட்டும் மட்டும் கிடையாது. இந்த கொரோனா சமயத்தில் கூட ஒரு நான்காம் வகுப்பு மாணவன் கஞ்சா பயன்படுத்தினதை நான் நேரடியாக பார்த்துருக்கேன். அதை போய் சொல்ல போனதுக்காக அவங்க அம்மா என் பையன் அப்படியா, நீ தான் என் பையன் பேரை கெடுக்கிறேன்னு பிரச்சனை பண்ணதெல்லாம் தனி கதை. என்னுடைய கேள்வி என்னென்னா, இன்றைக்கும் கிராமங்களில் போய் பாருங்களேன், அவங்க கஞ்சா பொட்டலம் விற்கிறாங்க, இல்லை அவங்க வீட்டில் பாக்கெட் சாராயம் விற்பாங்க, இல்லை அவங்க இதை காய்ச்சுறாங்கன்னு சாதாரணமாக பேசக்கூடியதை பார்க்கக்கூடியதை குடும்பங்களில் புழங்கக்கூடியதை நானே பார்த்துருக்கேன். நீங்களும் பார்த்துருப்பீங்க. உங்கள் குடும்பத்தில் பயன்படுத்துகிறவங்களும் இருப்பாங்க, நம்ம குடும்பங்கள்லையும் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த முடிவு அல்லது இது சார்ந்த சரியான தீர்வுகளும் முடிவுகளும் ஆள்றவங்களாலையும் ஆட்சி செய்கிறவங்களால மட்டும்தான் எடுக்கப்படணும்னு ஏன் நம்ம எப்பவுமே எதிர்பார்க்கிறோம்? ஒரு சமூகத்தை ஒரு குடும்பத்தை சீரழிக்கக்கூடிய ஒரு தீய பழக்க வழக்கத்தை சரி பண்ணணும், அதை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா அரசாங்கம் தான் முடிவெடுக்கணும், ஆள்றவங்க தவறு தான், மேலேருந்து தான் மாற்றங்கள் வரணும்னு ஏன் எப்பவுமே எதிர்பார்க்கிறோம்? கண்டிப்பாக ஆள்பவர்கள் கையிலையும் தவறு இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. எல்லாமே கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும். ஒரு மாநிலத்துடைய ஒழுங்குங்கிறது நடவடிக்கைங்கிறது ஆள்பவர்கள், ஆட்சியாளர்கள், பொறுப்பாளர்கள் கையில் இருக்குது. ஆனால் அதையும் தாண்டி இது போன்ற விஷயங்களில் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் தன் மேலேயும் தன் குடும்பத்து மேலேயும் அக்கறை வேணாமா? இது எப்பவுமே நூறு சதவீதம் அரசாங்கத்துடைய குறை மட்டும்தானா? இதான் என்னுடைய கேள்வி. ஒரு தனி மனிதனை நான் குடிக்கிறேன் அப்படின்னா அந்த பழக்கம் என்னுடைய உடலை பாதிக்குது, என்னுடைய நடத்தையை பாதிக்குது. எத்தனை எத்தனை குடும்பங்கள் தன்னுடைய குடும்பங்களில் கௌரவமான குடும்ப தலைவராக இருக்கிறவர் சாலை ஓரங்களில் வேட்டி அவிழ்ந்து போதையால் உருள்றதை நம்ம பார்த்துருக்கோம். வைரலுங்கிற பேரில் எத்தனை காணொளிகளை எடுத்து நம்மளே பகிர்ந்திருக்கோம். அந்த ஆளுக்கு ஒரு குடும்பம் இருக்கும், அந்த குடும்பத்தில் ஒரு பெண் ஒரு குழந்தை இருப்பாங்க. அந்த குடும்பத்தில் வாலிப வயசில் ஒரு ஆண் இருந்திருக்கலாம். அப்போது இந்த தன்னை பாதிக்குது, தன் குடும்பத்தை தான் இது முதல்ல பாதிக்குது. அப்படிங்கும்போது இந்த மாற்றம் தன்னிலிருந்து தொடங்க வேணாமா? இது என்னுடைய ரெண்டாவது கேள்வி. என்னுடைய மூணாவது கேள்வி, உண்மையிலேயே ஒரு ஏழையாக இருக்கிறோம், நம்முடைய ஏழ்மை, ரெண்டாவது நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சமூக தீமைகள் தான் இது மாதிரியான கள்ளச்சாராய மரணங்களுக்கு வழிவகுக்குது அப்படிங்கிறது எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இந்த கள்ளச்சாராயம், இந்த சாராயம், இந்த போதை மரணம்தான் கெடுதிதான தெரிஞ்சும் அதை வாங்கி குடிச்சு மரணம் எய்தியவர்களை பற்றி இவ்வளவு ஆர்ப்பாட்டங்களும் இழப்பீடுகளும் தேவையா? இல்லை அவர் இறந்து போயிட்டாரு, அந்த குடும்பத்துக்கு நம்ம உதவி செய்கிறோம் அப்படின்னா அவர் இருக்கும்போதே குடிச்சு குடிச்சு தானே வாழ்ந்துட்டு இருக்காரு. இந்த கள்ளச்சாராயத்தால் இறந்தவங்களுக்காக இவ்வளவு ஆர்ப்பாட்டம், இவ்வளவு மெனக்கெடுறவங்க, ஒரு சின்ன குழந்தைக்கு ஒரு தவறு நடக்கும்போதோ அநியாயம் நடக்கும்போதோ அல்லது ஒரு லஞ்சம் அல்லது ஒரு அரசு மருத்துவமனையில் தகுந்த சிகிச்சை கிடைக்காதப்ப யாருமே இப்படி ஒன்றிணையறதே இல்லை. அதை இவ்வளோ பெரிய விஷயமா ஆக்குறதே இல்லை. ஏன்? அப்போது இதை பெரிய விஷயமா ஆக்குறவங்க எல்லாரும் அவங்க அரசியல் ஆதாயத்துக்காக தான் ஆக்குறாங்க இல்லையா? இந்த கள்ளச்சாராய மரணங்களை விட மிக மோசமான மிக தேவையில் இருக்கிற பிரச்சனைகள் இந்த சமூகத்தில் நிறையவே இருக்குது. அப்படிங்கும்போது இதை பெரிதுபடுத்துகிறாங்க அப்படின்னா ஏன் அப்படின்றது என்னுடைய கேள்வி. இந்த இழப்பீடு வழங்கக்கூடிய இதைவிட மோசமான எவ்வளவோ குற்றங்களும் தவறுகளும் தீமைகளும் விபத்துக்களும் தினமும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படி இருக்கிறப்போ தெரிஞ்சே அறிஞ்சே புரிஞ்சே கள்ளச்சாராயம் குடித்து சாகிறவங்களுக்கு இவ்வளவு ஆர்ப்பாட்டங்களும் இந்த இழப்பீடும் தேவையா? மறுபடியும் சொல்கிறேன், நான் அவர்களை குறைத்து மதிப்பிடவில்லை, நான் மனிதத்தை மையப்படுத்துகிறேன். எப்பவுமே நமக்கு மனிதம்தான் முக்கியம். அதே சமயம் தன்னுடைய மனிதத்தை தானே காயப்படுத்துகிறவங்களுக்கு இவ்வளவு மரியாதை தேவையான்றதான் என்னுடைய கேள்வி. மரியாதைன்னு நான் சொல்கிறது எதுன்னு உங்களுக்கு புரியும். இந்த மூன்று பார்வையிலையும் தான் நான் இந்த விபத்தை பார்க்கிறேன். ஒரு பக்கம் அதை அரசியல் ஆதாயமாக்கிக்கிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் நம்மை சுற்றி தினசரி நம்ம வாழ்க்கையில் அது நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் அந்த மாற்றங்களை நம்ம குடும்பத்திலிருந்து நம்ம குடும்ப உறுப்பினர்கள்லேருந்து நம்ம தொடங்குறதே இல்லை. குடிங்கிறதை ஏற்றுக்கொண்ட ஒரு சமூக பழக்க வழக்கமாகவே நம்ம மாற்றிக்கிட்டு இருக்கோம். அது ஏன்? என்னுடைய மூணாவது கேள்வி, கள்ளச்சாராய மரணங்களுக்கு இவ்வளவு மரியாதைகள் தேவையா அப்படிங்கிறதான். இது முழுக்க முழுக்க என்னுடைய பார்வை மட்டும்தான், யாரையும் குறைத்து மதிப்பிடுவது என்னுடைய நோக்கமே கிடையாது. ஆனால் எப்பவுமே ஊடகங்கள் ஒரு விஷயத்தை பெருத்துப்படுத்தும் போது அதற்கு அடியில் மறைந்திருக்கிற சில பார்வைகளை நீங்கள் சிந்திக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். நன்றி.